ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்கள் உங்கள் சக்திவேல் சரண்யா அண்டு தன்யாஸ்ரீ. தன்யாஸ்ரீ வரமாட்றாங்க, பிஸியாக இருக்காங்க, உள்ள செல்லு பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமாம்,
பாப்பா எப்படி இருக்குது எப்படி இருக்குன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. பாப்பா நல்லா இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக போடுற வீடியோஸில் அவங்க தான் ஃபஸ்ட் இன்ட்ரடக்ஷன் கொடுத்து வீடியோ ஆரம்பித்து வைப்பாங்க.
நிறைய பேருக்கு சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி வீடியோஸ் போடுங்கண்ணா, ஏன் போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நிறைய பேர் பர்சனலாக எங்களை கேட்டவங்களாக இருக்கட்டும், ஃபோன் பண்ணி ஒருத்தவங்க சொன்னதாக இருக்கட்டும், நீங்கள் வீடியோ போடுங்க, ஏதோ ஒரு இன்கம் உங்களுக்கு வரும்ல, அதை வச்சு நீங்கள் ஏதாவது உங்கள் பிரச்சனையை பார்க்கலாம்ல, ஏன் போடாமல் இருக்கீங்கன்னு கேட்டீங்க.
ஓகே,
சரி ஓகே, நம்ம அதையும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ எங்களுக்கு
அதுக்கு நல்லாவே ஸ்டார்ட் பண்ணதுக்கு ரொம்ப நல்லாவே சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. நாங்கள் தொடர்ந்து வீடியோ போட்டுட்ருக்கோம், சமையல் வீடியோ அது மாதிரிலாம் எடுத்து போட்டுட்ருக்கோம். ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க.
ஒரு 10 கமெண்ட் வந்தாலும் அந்த கமெண்ட்டு எங்களுக்காக வருதுங்க. இல்லை எங்களுக்கு
எங்களுக்கு ஒரு மறுபடியும் எங்களை வந்து ஒரு பூஸ்ட்டு கொடுக்குது, மறுபடியும் நாங்கள் வீடியோ போடணும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா நிறைய பேர் எங்களை ரொம்ப நல்லா கமெண்ட் பண்ணி எங்களுக்கு நல்லா
ஏன்னா எங்களை பற்றி இப்போ நாங்கள் இருக்கிற சுச்சுவேஷனு எங்களை பற்றி பர்சனலாக தெரிஞ்சவங்க அத்தனை பேரும் நல்ல கமெண்ட் பண்ணுறீங்க, நல்லபடியாக எங்களுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அது வரைக்கும் ரொம்ப thanks.
ரொம்ப நன்றி. அப்புறம் புதுசாக சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க ஒரு 10,000 பேர், அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
அவங்களுக்கு ரொம்ப நன்றி.
எங்களை பிடிச்சி எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. ஓகே, நாங்கள் இப்போ வந்து
எங்களால் முடிஞ்ச உழைப்பை நாங்கள் இதில் கண்டிப்பாக போடுறோம். நாங்கள் என்னென்ன முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோமோ அதில் இதுவும் ஒரு முயற்சி தான்.
பண்ணுவோம்.
ஆமாம், நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தீங்க, உங்களோட ரயில்வே வேலை என்னாச்சு, உங்களோட ரயில்வே என்னாச்சு, ஏகப்பட்ட பேர் கேட்டிருந்தீங்க. அப்புறம் பாப்பா என்ன பண்ணுறா, பாப்பா நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. பாப்பா என்ன பண்ணுறா?
பாப்பா நல்லா இருக்காங்க. இப்போ ஸ்கூல் லீவில் இருக்காங்க. அடுத்த வருஷம் யூகேஜி, அடுத்த ஸ்டாண்டர்ட் வந்து யூகேஜி போகிறாங்க. இப்போ எல்கேஜி முடிச்சிட்டாங்க வெற்றிகரமாக.
ஆமாம்,
இப்போ நாங்கள் ஸ்கூலில் சேர்க்குற மைண்ட் இல்லை. ஏன்னா ஃபஸ்ட்டு ஸ்கூல்னால் என்னான்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறதுக்காக நாங்கள் ஃபஸ்ட்டு சேர்த்தோம்.
ஏன்னா 8 மந்த்து குறதில் பிறந்த நாள்.
ஒரு மாதத்தில் பிறந்ததுனால நாங்கள் வந்துட்டு ஸ்கூலில் இப்போதைக்கு சேர்க்க வேணாம், அடுத்த வருஷம் பார்த்துக்கலான்னு சொன்னோம். ஆனால் அவள் வந்து எங்கள் நாத்தனார் பிள்ளைங்களாம் ஸ்கூலுக்கு போனதுனால நானும் ஸ்கூலுக்கு போகிறோமான்னு கேட்டதுனால ஃபஸ்ட்டு நாங்கள் ஸ்கூலில் போய் கேட்டோம். இல்லை சேர்த்து விடுங்க, அவங்க ஃபஸ்ட்டு எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு நம்ம நெக்ஸ்ட் இயர் அடுத்த ஸ்டாண்டர்டுக்கு போகலாம், இல்லைன்னா அதிலே படிக்க வைக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அவள் கொஞ்சம் நல்லாவே பண்ண அப்படின்னு சொல்லிட்டு டீச்சர் என்கிட்ட சொல்லுவாங்க, ஒரு வருஷத்தை வீணாக்க பார்த்தீங்க, உங்கள் பிள்ளை எதுவாக இருந்தாலும் டக்கு டக்குன்னு புரிஞ்சிக்குது.
அதனால் இப்போதைக்கு வந்து ஏன்னா எங்களை பொறுத்தளவுக்கு அது நல்லபடியாக பாப்பா ஸ்கூல் போயிட்டு வரட்டும் அப்படிங்கிறது தான் நினச்ச முடிச்சு, அது படிக்கிறது படிக்காது நம்ம இன்னும் கொஞ்சம் மெச்சூர் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் வெயிட் பண்ணோம். ஆனால் பரவாயில்ல, பாப்பா
ஓகே, அந்த அளவுக்கு அந்த ஏஜுக்கு என்ன தெரியணுமோ அது தெரிஞ்சுக்கிட்டாங்க.
தெரிஞ்சுக்கிட்டாங்க.
அடுத்து யூகேஜி போகிறாங்க, நல்லா இருக்காங்க. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, அண்ணாவோட ரயில்வே ஜாப் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க.
அது என்னென்னா எங்களோட அதில் நிறைய இடையில பிரச்சனை ஆயிடுச்சு, வேலையிலையும் பிரச்சனை ஆயிடுச்சு, பர்சனலாகவும் பிரச்சனை ஆனது எல்லாமே உங்களுக்கு தெரியும்.
ரயில்வே ஜாபில் வந்து நாங்கள் லாஸ்ட்டாக இப்போ வீடியோ போட்டதுக்கப்புறம் ஒரு 1 மந்த் வந்து இவங்க வேலைக்கே போகலை. மைண்ட் அப்செட் ஆகிட்டு அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற சுச்சுவேஷன்லேயே வேலைக்கு ஒரு மாதம் அவங்க போகவே இல்லை.
ஏன்னா எங்களுக்கு ஒன்றுமே முடியலை.
அப்போ
அந்த டைமில் பார்த்திங்கன்னா ரொம்ப மன நெருக்கடி ஆயிடுச்சு. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது ஏதுன்னு தெரில. லாஸ்ட்டு 3 இயர்ஸாக நான் சொல்லியிருப்பேன், நம்ம அந்த வீடியோவிலே சொல்லியிருப்போம், நான் வேலைக்கே போனாலே எனக்கு மாதம் ஒரு 38,000 40,000 ரயில்வேல சம்பளம் தான்.
அந்த வீடியோவில் சொல்லியிருப்போம்.
ஆனால் நான் ஏற்கனவே பண்ண பிஸ்னஸ் ஃபெயிலியரில் ஃபுல்லாக பேங்கில் வந்து ஹோல்டு பண்ணிட்டாங்க. பேங்கில் ஹோல்டு பண்ணனால வர்ற ஒரு 100 ரூபாயா இருந்தாலுமே அதில் போயிடும். பர்சனலாக அப்புறம் நாங்கள் சாப்பாட்டுக்கு சாப்பிட்றதா இருக்கட்டும் எதாக இருக்கட்டும், நாங்கள் யூடியூப்லேருந்து ஏதாவது எங்களுக்கு மாதம் இன்கம் வந்தால் தான், இல்லை சின்ன சின்னதாக நாங்கள் அந்த அப்போதைக்கு ஒரு தள்ளுவண்டி ஹோட்டல் வச்சுருந்தோம் பாருங்கள், அதை வச்சு தான் ஏதோ பொழப்பு ஓடிட்டு இருந்துச்சு. வேலைக்கு போக கூட அதுலேருந்து தான் நான் காசு எடுத்து வேலைக்கு போகணுமே ஒழிச்சு வேலைக்கு போயிட்டு இருந்தேன், வேலையை காப்பாற்றிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் ரொம்ப எனக்கு மனசு உடஞ்சி, என்ன தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்ம லைஃப்பில் என்ன தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், ஒன்றுமே பண்ணலை.
ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு வாழ்வா சாவான்ற இருக்க சுச்சுவேஷனில் தான் நாங்கள் வந்து உங்கள்கிட்ட ஹெல்ப் கேட்டு அந்த வீடியோ போட்டிருந்தது. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேர் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தீங்க. அந்த ஹெல்ப்னால மட்டும்தான் நாங்கள் இன்றைக்கி உட்காந்து உங்க முன்னாடி பேசிகிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக நாங்கள் இன்றைக்கி உயிரோடு உட்காந்து உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம்னா எங்களுக்கு அந்த டைமில் சொந்த பந்தம் எங்களுக்கு உதவி பண்ணல, யாரும் உதவி பண்ணல. ஏன்னா உதவி பண்ணுற இடத்துல அவங்களும் இல்லை.
சுச்சுவேஷன் இல்லை.
ஆனால் யாருன்னே தெரியாது, எதுவுமே தெரியாது. ஒரு வீடியோவில் பார்த்த ஒரு முகத்துக்காக நீங்கள் வந்து எங்களுக்கு உதவி பண்ணி ஒரு தைரியத்தை கொடுத்து இன்றைக்கி ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு, அதனால் என்றைக்கும் மறக்க மாட்டோம்.
நீங்கள் எங்களுக்கு உதவி பண்ணதுக்கு இன்னைக்கு உயிரோட வாழ வைக்கிறதுக்கு காரணமே நீங்கள் தான். அதை நாங்கள் என்றைக்குமே சாகிற வரைக்கும் மறக்க மாட்டோம்.
இன்றைக்குன்னு இல்லை, சாகிற வரைக்கும் அந்த நன்றியை மறக்க மாட்டோம். அந்த யூடியூப் சப்ஸ்கிரைபர் எங்களுக்கு உதவி பண்ணதை எந்த நாளும் மறக்க மாட்டோம். ஒரு சூழ்நிலை நாங்கள் இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிச்சு நாங்கள் மீண்டு வந்தோம்னா அன்றைக்கி கண்டிப்பாக நாங்கள் வந்து உண்மை உள்ளவங்களாக தான் நடந்துக்குவோம். ஆனால் வருவோமா என்னன்னு எங்களுக்கே தெரில, அவ்வளோ நெருக்கடி அது.
நம்பிக்கையோட போராடுறோம். கண்டிப்பாக வருவோன்னு நம்பிக்கையோடு தான் உழைக்கணும், முயற்சி பண்ணணும். வேறு எதுவுமே பண்ண முடியாது.
ஏன்னா எனக்கு
ஏன்னா நம்ம உடம்புல வந்து நம்ம கையில் வந்து உழைப்பு இருக்குது, நம்ம உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் நம்ம உடல் ஆரோக்கியத்தோடு நல்லபடியாக உழைச்சா நம்ம கடனை கட்டுறோம். இல்லைன்னா நம்ம அட்லீஸ்ட் நம்ம உயிரோடு இருந்துகிட்ருக்கோன்ற அந்த கடன் கொடுத்தவங்களுக்கா இருந்தாலும், எந்த ஒரு சீட்டு கம்பெனிக்காக இருந்தாலும் அவங்க இருக்காங்க, அவங்கள்ட்ட என்றைக்கா இருந்தாலும் வாங்கிக்கலான்ட்டு ஒரு நம்பிக்கையாவது இருக்கும். ஆனால் நம்ம தொடர்ந்து முயற்சி மட்டும் பண்ணிகிட்ருப்போம். என்றைக்காவது ஒரு நாள் முயற்சி திருவினையாக்கும்ன்ற மாதிரி எங்களோட முயற்சி என்றைக்காவது ஒரு நாள் பலன் கொடுக்குன்ற மாதிரி.
ஏன்னா நான் ஒரு ஒரு டைமில் சோர்ந்து போகையிலையும் வைக்கையிலையும் இவங்க இப்போ பேசுகிறாங்க பாருங்கள், இதையே தான் என்கிட்ட பேசி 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 எனக்கு
நான் ஒன்றும் பெரிய தைரியசாலிலாம் இல்லை. இவர் வந்து லாஸ்ட்டாக என்னை பற்றி வீடியோலாம் போட்டிருந்தாரு. எந்த அதை அது அது அப்புறமா தான் பேசிக்கலாம். இப்போ ரயில்வே ஜாப் என்னாச்சு அப்படின்றது மாதிரி கேட்டிருந்தீங்க. இப்போ ரயில்வே ஜாப் பற்றி தான் பேச போகிறோம். இடையில இடையில வந்து ஆப்சண்ட் ஆகிட்டு இருந்தாங்க. மறுபடியும் ஹோட்டல் ஆரம்பித்ததுக்கப்புறம் ஹோட்டல் வேலையை பார்க்கணும் அப்படின்ட்டுனால ஒரு மாதம் வேலைக்கு போகாமல் ஆப்சண்ட் ஆகிடுச்சு. அப்புறம் அங்கேருந்து ஒரு லெட்ரு வந்ததுனால மறுபடியும் வேலைக்கு போனார். போனதுக்கப்புறம் என்னாச்சு, பனிஷ்மெண்ட் லெட்ரு வந்துருச்சு.
ஏன்னா என்ன முடிவு எடுக்கிறதுன்னு அப்போ தெரியல. ஏன்னா ஹோட்டலு சம்பளத்துக்கு ஆள் போட்டு நம்ம சம்பளத்துக்கு ஆள் போட்டு நடத்தி நம்ம வேலைக்கு போயிட்டு வர வரைக்கும் நம்ம சூழ்நிலை அப்படி இல்லை.
அப்படியே போட்டு குழப்பிட்டே இருந்தார்.
ஏன்னா ஹோட்டல் நடத்தி நமக்கு அதுலேருந்து ஏதாவது வருமானம் வந்தால் தான் நம்ம வேலைக்கு போய் அங்கே ஒரு 100 ரூபாய்க்கு சாப்பாடு வாங்கி சாப்பிட்றோம், இல்லை அங்கே போய் ஏதோ ஒரு செலவாகுதுன்னா கூட அதுக்கு கூட நான் சம்பாதிக்க வேண்டிய சுச்சுவேஷன் என்னென்னா எந்த ஒரு வருமானம் எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கல என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் ஆப்சண்ட் ஆகிட்டு சரி ஹோட்டலையாவது நல்லபடியாக வளர்ப்போம், மாதம் நம்ம சம்பாதிக்கிறது ஹோட்டல்லையாவது நல்லபடியாக சம்பாரிச்சோம்னா நாளைக்கு வேலையை பற்றி என்ன ஏதுன்னு யோசிச்சுக்குவோம். ஏன்னா நமக்கு இருக்கிறதுக்கு மலை அளவு பிரச்சனையாக இருக்குது.
இதில் நம்ம வந்து மாதம் இவ்வளோ சம்பளத்தை வாங்கி நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு
சம்பளமும் வரல. சொல்லப்போனால் இன்ன வரைக்குமே நாங்கள் சம்பளம், ரயில்வே சம்பளம் வந்து கையில் நாங்கள் வாங்கலை. ஏன்னா அது பேங்க் கடன் தான் அடைஞ்சிட்ருக்கு. சரி ஓகே அதுவாக அது அடையுதுன்னு சொல்லிட்டு தான் அவர் போயிருந்தோம். அப்புறம் சேவிங்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க, எல்ஐசி அது போட்டிருக்காங்க.
வேணால் உங்களுக்கு வேணால் நாங்கள் வந்து உங்களுக்கு வேணால் என்னோடய சம்பள பில்லும் எதுவும் போட்டு அனுப்புகிறேன் பாருங்கள்.
அது கொஞ்சம் சேவிங்ஸ் போயிட்டுருக்கோம்.
அதில் ஸ்க்ரீன்ஷாட்டில் போடுறேன் பாருங்கள். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதம் சம்பளம் வருதா, அந்த சம்பளத்தில் வந்து பார்த்துக்குவேன் பில்லில், அவ்வளோதான். அதில் நான் என்ன உருப்படியான ஒரு விஷயம் பண்ணியிருக்கிறேன்னா, அன்னைக்கு எல்ஐசி போட்டிருக்கேன்.
எல்ஐசி
அன்னைக்கு சூழ்நிலைக்கு நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறதுக்கு முன்னாடியே வந்து
மேரேஜுக்கு முன்னாடியே வேலைக்கு வந்தனால எல்ஐசிலாம் இப்போ போட்டுட்டாங்க.
எல்ஐசி நான் போட்டேன்.
மேரேஜுக்கு முன்னாடியே போட்டுட்டாங்க.
மாதம் சேவிங்ஸுன்னு மட்டும் அந்த 40,000 ரூபாயில வந்து 8,000 ரூபா கண்டிப்பாக அவங்க சேவிங்ஸ் எடுத்து தான் ஆகணும். அதனால் அதில் யாரும் கை வைக்கலை, அது மட்டும் போயிட்டுருக்கு. மீதி எல்லாமே வந்து பேங்க் லோனுக்கு இதுக்கு தான் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. சரி ஓகே, நம்ம வாங்கினதை நம்ம தான் அடைப்போம்னு சொல்லி ஒரு சைடு மன தைரியம் பண்ணிக்கிட்டு போக வேண்டியது இருக்குது. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா அங்கே 12 மணி நேரம் எனக்கு ஒர்க்கு. காலைல 8 மணிக்கு போகணுன்னா நைட்டு 8 மணிக்கு தான் வருவேன். அந்த டைமில் இங்கே ஹோட்டலை பார்க்க யாரும் இல்லை இல்லைன்னு சொல்லி இடையில ஃபுல்லாக நிறைய ஆப்சண்ட் ஆகிட்டேன். நிறைய ஆப்ஷன் ஆனதில் இந்த 10 வருஷம் வேலை பார்த்ததில் லாஸ்ட்டு ஒரு வருஷத்தில் இவன் என்ன சும்மா சும்மா ஆப்சண்ட் ஆகுறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கெட்ட பேர் எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. நான் அந்த மாதிரி கேரக்டர் கிடையாது. ஏன்னா இது எங்கள் அப்பாவோட வேலை. ஆனால் என் சூழ்நிலை வந்து அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு என்னை கொண்டு போய் தள்ளிடுச்சு. ஏன்னா என் கூட வேலை பார்க்குறவங்க அத்தனை பேரும் பார்த்திங்கன்னா எல்லாருமே டிகிரி படித்தவங்க. ஆனால் அந்த இடத்துல நான் ஒரு 10வது முடித்த, எஸ்எஸ்எல்சி முடித்த எனக்கு அந்த வேலை கிடச்சது கடவுள் கொடுத்த பெரிய வரம். ஆனால் அதை வந்து நான் தக்க வச்சுக்கலையா, என்ன பண்ணல, ஏது பண்ணல, ஒன்றும் புரியல.
தக்க வச்சிக்கலன்றதை விட நல்லா இவங்கள மாதிரி டியூட்டிக்கு போயிட்டாங்கன்னா கரெக்டாக இருப்பாங்க.
என்னை பொறுத்த வரைக்கும்
ஆனால் இந்த பிரச்சனைகள்னால அவங்க ப்ரெஷரால் அவங்க போக மாட்டேன்.
ஏன்னா இப்போ நிறைய பேர் அந்த வீடியோ போட்டப்போ சரி, நிறைய பேர் நம்மளை சுற்றி உள்ளவங்க பேசுகிறவங்களும் சரி, தேவையில்லாமல் அவன் கடன் வாங்கிட்டான், தேவையில்லாமல் இது பண்ணிட்டான். யாருமே தேவையில்லாமல் எனக்கு தெரிஞ்சு கடனில் மாட்டினவங்களா இருக்கட்டும், கஷ்டப்பட்டவங்களா இருக்கட்டும், யாருமே தேவையில்லாமல் வாங்க மாட்டாங்க.
அந்த சூழ்நிலையில் அவங்களுக்கு அது தேவைப்பட்டிருக்கும்.
நான் என்னென்னா அந்த சூழ்நிலையில் நான் வந்து என்னென்னா,
அந்த சமயத்தில் எது இருந்தால் சமாளிக்க முடியும்னு சுச்சுவேஷனில் வாங்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க சமாளிக்க முடியாமல் சுச்சுவேஷன் ஆயிருந்திருக்கும்.
நான் வந்து பிஸ்னஸ் நடத்தின வரைக்குமே நான் வந்து நல்லபடியாக தான் நடந்துச்சு.
அதனால தான்ட்டு நாங்கள் நிறைய பேர் புரிஞ்சுக்கிட்டோம்.
ஆனால் என்னென்னா, ஒருத்தருக்கு நம்பிக்கை இருக்கலாம், எனக்கு ஓவர் நம்பிக்கை இருந்துச்சு. ஒரு இடத்துல வந்து நம்ம சரிஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சால் நம்ம நிப்பாட்டணும். ஆனால் நான் என்ன பண்ணிட்டேன், முயற்சி பண்ணுவோம், முயற்சி பண்ணுவோம், முயற்சி பண்ணுவோம்னு சொல்லிட்டு இருந்த பிரச்சனையை இன்னும் கொஞ்சம் பெருசாக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு.
முயற்சி பண்ணுவோம், முயற்சி பண்ணுவோம், சரியாயிடும் சரியாயிடும்ன்ட்டே நாங்கள்.
அப்படியே வாழ்க்கையில் ஏப்ரல் மாதம் 2019வது மாதத்தோட 19வது வருஷத்தோடு எங்கள் வாழ்க்கை வந்து சுத்தர போயிடுச்சு. அன்னையிலேருந்து கஷ்டப்பட ஆரம்பித்தவங்க தான் இந்த நொடி வரைக்கும் இந்த பிரச்சனையிலேருந்து எப்படியாவது வெளியே வரணும். என்ன பிரச்சனை? இந்த ஒரு பிரச்சனை தான் எங்களுக்கு. வாழ்க்கைன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. எங்களுக்கு ஒரே பிரச்சனை இந்த கடன் பிரச்சனை.
ஆனால் நாங்கள் அந்த வீடியோ போட்டதுனால பெனிஃபிட் என்னென்னா, எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அப்போ அது மாதிரி வந்துட்டு எனக்கு கடன் கொடுத்தவங்க வந்து ரொம்ப எதுவும் டார்ச்சர் எங்களுக்கு பண்ணலை. ஏன்னா நாங்கள் பிரச்சனையில் இருக்கோம் அப்படின்றதுனால.
அப்படிங்கிறத அவங்க அந்த வீடியோ போட்டதுக்கப்புறம் தான் நம்புனாங்க. ஏன்னா வரப்போ எல்லாம் நாங்கள் சொல்லுவோம், இதுதாங்க எங்களுக்கு பிரச்சனை, இதுதான் சொல்லுவோம். ஆனால் அப்போ யாருமே நம்பலை. ஆனால் வீடியோ போட்டதுக்கப்புறம் தான் நம்புனாங்க. கடன் கொடுத்தவங்க அத்தனை பேரும் இன்றைக்கி பொறுமையாக தான் இருக்கிறாங்க. அவங்க பொறுமையாக இருக்க வேண்டிய சுச்சுவேஷனும் நீங்கள் தான் உருவாக்கி கொடுத்தீங்க, வேறு யாரும் எங்களுக்கு உருவாக்கி கொடுக்கல. சாகிற வரைக்கும் நான் ஏமாற்றணும்னு நாங்கள் 2 பேரும் நினச்சிருந்தோன்னா இந்நேரம் வந்து எங்கிட்டோ ஓடி போயிருப்போம், என்னமோ பண்ணியிருப்போம்.
இல்லை, நாங்கள் அந்த வீடியோ போட்டப்போ நிறைய பேர் சொன்னாங்க, எங்களை வந்து நீங்கள் வந்துடுங்க, சென்னைக்கு வாங்க, நாங்களே உங்களுக்கு இடம் பார்த்து ஒரு ஹோட்டல் வச்சு நீங்கள் பொழைச்சிங்க.
ஆமாம், பெங்களூர்லேருந்துனா கால் பண்ணி கூப்பிட்டாங்க.
பெங்களூரில் வந்து ஒருத்தவங்க கால் பண்ணி ஹோட்டல் நாங்கள் வச்சுருக்கோம், அதை வந்து நீங்கள் நடத்துங்க அப்படின்லாம் சொன்னாங்க.
வாப்பா யாருப்பா கடன் வாங்கலை, யாருப்பா இது பண்ணல, எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து நீங்கள் புது வாழ்க்கை ஆரம்பிங்க அப்படின்னு சொன்னாங்க.
நீங்கள் அந்த இடத்த விட்டே வந்துடுங்க, எல்லாத்துக்கும் மஞ்சள் நோட்டீஸ் அனுப்பிட்டு நீங்கள் வாங்கன்னு தான் சொன்னாங்க. நாங்கள் யாருக்கும் ஆனால் மஞ்சள் நோட்டீஸ் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணவங்களை மட்டும் நாங்கள் சும்மா நேம் மட்டும் எழுதி கொடுத்து வந்திருக்கோம். ஆனால் அவங்க எந்த ஆக்ஷனும் இப்போதைக்கு நீங்கள் எடுக்காதீங்கன்னு தான் நாங்கள் சொல்லியிருக்கோம்.
நாங்கள் தெளிவாக சொல்லிட்டோம். ஏன்னா கடன் வாங்கினது எங்களோட தப்பு.
நாங்கள் ஏமாத்துகிற மைண்டில் இல்லை,
வட்டிக்கு மேலே கட்டியிருக்கோம், வட்டிக்கு மேலே கட்டியிருக்கோம், அது அடுத்த விஷயம். எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த உயிர் உள்ள வரைக்கும் எப்படியா சம்பாரித்து தேடி போய் அவங்களுக்கு கொடுத்துடணும்.
கொடுத்துடணும்.
கொடுத்துட்டோம்னா நம்ம நிம்மதி. ஏன்னா நமக்கு அந்த பாவம் வேணாம், நமக்கு அந்த பிரச்சனை வேணாம்னு தான் நினைக்கிறோம். ஆனால் இது எங்கே போய் முடியும், என்ன முடியும்னு தெரியல. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் முயற்சி பண்ணியிருக்கோம். இந்த நொடி வரைக்கும் நான் ரயில்வே வேலையில் தான் இருக்கேன். இந்த நொடி வரைக்கும் அங்கே ஒரு 2 மாதம் போகிறது, அப்புறம் திருப்பி இங்கே வர்றது.
இப்போ வந்து பர்மிஷனோட லீவ் எடுத்துகிட்டு தான் வீட்டில் இருக்காங்க.
ஏன்னா எங்கள் ஆஃபீஸர்ஸு எனக்கு முழு சப்போர்ட்டாக இருக்காங்க. அவங்கள்ட்ட நான் போய் என்னோடய பிரச்சனை சொன்னதுக்கப்புறமும் வச்சதுக்கப்புறமும் என்னடா இவனை
எல்லாத்தையும் சொல்லி இடையில ஆனால் ஆப்சண்ட் ஆனதுக்கு பனிஷ்மெண்ட்லாம் கொடுத்துட்டாங்க.
பனிஷ்மெண்ட்டு கொடுத்துருக்காங்க.
இப்போ இன்க்ரிமெண்ட் கட்டுன்னு சொல்லிட்டு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
ஏன்னா இப்போ நான் வந்து ஆப்சண்ட் ஆனதுக்கு 3 வருஷம் எனக்கு இன்க்ரிமெண்ட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து ஆப்சண்ட் ஆனதுக்கு எனக்கு வந்து ஒரு எஸ்எஃப்ஐன்னு ஒரு பனிஷ்மெண்ட் வந்திருக்குது. அது அவங்க ரூல்ஸு படி ஒரு சின்ன பனிஷ்மெண்ட்டாக அவங்க எனக்கு கொடுத்து ஹெல்ப்பு தான் பண்ணியிருக்காங்க.
இப்போ லாஸ்ட் வீக் தான் என்கொயரி போயிட்டு வந்தாங்க. விழுப்புரத்தில் என்கொயரிக்கு போயிட்டு
ஆமாம், விழுப்புரத்தில் என்கொயரி போனேன். என்கொயரி போயிட்டு எங்கள் ஆஃபீஸர்கிட்ட ஓப்பனாக சொன்னேன்.
எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்லிவிட்டு அவங்க எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கே எப்படின்னா இவ்வளோ பிரச்சனையில் இவங்க எப்படிடா உயிரோடு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கே ஆச்சரியமாயிடுச்சு. அதுக்கப்புறம் சரி அவங்களும் எங்களால் முடிஞ்ச உதவி நாங்கள் பண்ணுறோம், வேலை செய்யல இந்த பிரச்சனை வரான்னு சொல்லியிருக்காங்க.
மறுபடியும் நீங்கள் வேலையை விட்டு நீங்கள் மறுபடியும் எது ஆப்சண்ட் ஆனாலும் வச்சாலும் கண்டிப்பாக இந்த நாங்கள் எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியாது, நீங்கள் வேலையை விட்டு நிரந்தரமாக போக வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஏன்னா கரெக்டாக சொல்லணும்னா இன்னும் நான் வேலைக்கு போனேன்னா இன்னும் ஒரு 2 வருஷத்துக்கு எனக்கு சம்பளம் வராது. இன்னும் ஒரு 2 வருஷம் அந்த பேங்க் கடன், அந்த பேங்க்கோட மைனஸ் லிஸ்ட்டு உங்களுக்கு அனுப்புகிறேன், நான் அதை பாருங்கள், ஸ்க்ரீன்ஷாட்டு.
வராது. ஸ்க்ரீன்ஷாட் போடுறோம்.
இன்றைக்கி என்னோடய சம்பளம் ஏறுச்சுன்னா மைனஸ் இத்தனை லட்ச ரூபா அப்படின்னு சொல்லி டெபிட் ஆகிக்கிட்டே தான் போயிட்டுருக்குது. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது இல்லைன்னா எங்கள்
அதை மட்டும் பார்த்துக்க என்னங்க இவ்வளோ என்ன பண்ணுறது போங்க. சரி ஓகே, அதை பற்றி பேசி என்ன வரப்போகுது, நம்ம முயற்சி மட்டும் பண்ணலாம், அவ்வளோதான். அதான் வேலையில் அண்ணன் ரயில்வே வேலையில் தான் இருக்காங்க.
ரயில்வே வேலைக்கு தான் போயிட்டுருக்காங்க. இப்போ வந்து பர்மிஷனோட லீவில் இருக்காங்க. ஒரு 10 நாள் லீவில் இருக்கார். லீவ் எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது.
அதனால் நான் எப்போ எப்போனா வந்து லீவில் இருக்கணும். இப்போ காலை டியூட்டிக்கு 8 மணிக்கு போகிறேன்னா 8 மணிக்கு அங்கே போயிட்டு திருப்பி நைட்டு 8 மணிக்கு வந்து இங்கே சிக்கன் ரைஸ் போட வந்துடுவேன்.
கடையில் இருப்பாங்க. சிக்கன் ரைஸ் மாஸ்டர் இவர் தான்.
ஏன்னா சிக்கன் ரைஸுக்குன்னு நாங்கள் மாஸ்டர் வைக்கல. ஏன்னா மாஸ்டர் வச்சா அதுக்கு ஒரு 800 900 சம்பளம் போகும். ஏன்னா வியாபாரத்தை பொறுத்தளவு ஒரு நாள் ஒரு மாதிரி இருக்கும், ஒரு நாள் ஒரு மாதிரி இருக்கும். அதனால் அதை நம்ப முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் இன்ன வரைக்கும் வெளியால் நாங்கள் போடலை, நாங்களே தான் பார்த்துட்ருக்கோம். அதனால் அந்த 8 மணி வரைக்கும் எங்கள் மச்சான் ஒருத்தர் இருக்கார், அவருக்கு சிக்கன் ரைஸ் போட தெரியும். அவரை வந்து போட சொல்லுவேன். நான் திருப்பி வந்தோடனே நான் பிக்கப் பண்ணிக்குவேன்.
நைட் டியூட்டி போனாங்கன்னா எங்கள் அண்ணன் வந்துடுவாங்க,
நான் நைட் டியூட்டியில் போனேன்னா இவங்க அண்ணன் வருவார். இவங்க அண்ணன் வந்து சிக்கன் ரைஸ் போடுவார்.
ஃபுல்லாக பார்த்துப்பாங்க.
இவங்க எல்லாரோட சப்போர்ட்னால தான் இன்றைக்கி நாங்கள் நிற்கிறோம். இல்லைன்னா அதுவும் எங்களால் முடியாது. வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது, எது நடக்க போகுதுன்னு சத்தியமாக எங்களுக்கு தெரியல.
ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் நம்ம லைஃப் வந்து ராஜாராணி படத்தில் வர நஸ்ரியா டைலாக் மாதிரி என்னைக்காவது ஒரு நாள் நம்ம பிடிச்ச மாதிரி லைஃப் மாறுன்ற நம்பிக்கையோட போராடிட்டு இருக்கோம்.
ஆனால்
கண்டிப்பாக நீங்கள் எங்களுக்கு வந்து
எங்களை பொறுத்த அளவுக்கு உண்மையாக இருக்கணும். அதை மட்டும் நாங்கள் மாற்ற போகிறது கிடையாது. ஏன்னா வெளியே எங்களுக்கு கடன் கொடுத்தவங்களா இருக்கட்டும், வைக்கிறவங்கள்ட்ட என்ன வேணால் சொல்லட்டும்.
எங்களை 1000 பேர் 1000 சொல்லிட்டு போகிறாங்க. உங்களுக்கு ஏன் தேவையில்லாத கடன் வாங்குனீங்க, ஏன் இவ்வளோ பிரச்சனை, நீங்களாக தான் இழுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது ஓகே, மனுஷனுக்கு ஏற்றணும்னு ஒன்று இருந்தால் இறக்கணும்னு ஒன்று இருக்கும். நாங்கள் பிஸ்னஸ் பண்ணும்போது கொஞ்சம் நல்ல நிலைமையில தான் இருந்தோம்.
ஏன்னா யார் யார்
அதுக்கப்புறம் பிஸ்னஸில் சரிவு ஏற்படும் போது எல்லாமே எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் ஒரு சரிவுன்னு ஏற்படும் போது கீழே வந்து தானே ஆகணும். அது மாதிரி நாங்கள் வந்துட்டோம். மறுபடியும் மறுபடியும் மேலே ஏறுறதுக்கு ஒரு முயற்சி பண்ணிட்டுருக்கோம்.
என்ன எங்கள் சரிவு வந்து பெரிய
மேலேன்னா நாங்கள் வந்து நல்லபடியாக வாழணும் வைக்கணும் அப்படின்றதுக்கான முயற்சி மட்டும் நாங்கள் எடுக்கலை.
எல்லாத்தையும் விட்டுட்டு நாங்கள் நல்லா இருக்க.
நாங்கள் வந்து எனக்கு வந்து இப்போ என்னென்னா கடன் அடைச்சிட்டு 2-3 வேளை சாப்பாட்டில் ஒரு வேளை சாப்பிட்டா கூட நிம்மதியாக கடன் பிரச்சனை இல்லாமல் சாப்பிடணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான் எங்களுக்கு இருக்குது.
எங்களுக்கு என்ன பிரச்சனைனாங்க, கடன் வாங்கினது கூட பிரச்சனை இல்லை. கடன் வாங்கி வட்டிக்கு மேலே வட்டி கட்டி, வட்டிக்கு மேலே வட்டி கட்டி அது பெருசாகிருச்சு. அதுதான் என் பிரச்சனையே, வேறு ஒன்றும் இல்லை, கிடையாது.
எங்களுக்கு வந்து இப்போ இருக்கிற நாலேஜ் வந்து எங்களுக்கு அப்போ கிடையாது. எல்லாம் ஐயோ அவங்கள்ட்ட நம்ம கை நீட்டி வாங்கிட்டோமே, அவங்களுக்கு என்ன பதில் சொல்கிறது, என்ன பதில் சொல்கிறதுன்னு சொல்லி சொல்லி நல்லபடியாக நடந்துக்கணும்.
ஏன்னா ஒரு இடத்துல நாங்கள் வந்து ஒரு இடத்துல வந்து நாங்கள் ஸ்டாப் பண்ணியிருந்தோம்னா இது இவ்வளோ பெருசாக ஆகிருக்கிறாது. ஆனால் நாங்கள் வந்து ஐயோ நம்மளை தப்பாக பேசுவாங்களே, ஐயோ நம்மளை எதாவது பேசுவாங்களேன்னு அதுக்கப்புறம் மீண்டும் வெளியே வேறு வேறு பக்கம் வாங்கி வாங்கி வட்டி கொடுத்துட்டோம். அந்த தப்பை மட்டும் எனக்கு தெரிஞ்சு
இன்றைக்கி நம்மளை பற்றி பேட் கமெண்டோ இல்லை பேடாக நம்மளை பற்றி தப்பாக பேசுகிறவங்களும் வந்து நம்மளோட கஷ்டத்தை ஏற்றுக்க போகிறது கிடையாது. எவ்வளோ பேசினாலும் அவங்க பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க.
என்ன அன்னைக்கு
இன்றைக்கி வந்து நம்ம அட்வைஸ் பண்ணுறாங்களா, ஓகே ஏற்றுக்கலாம். அவங்கள வந்து நம்மளுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க, இவன் திமிருக்கு இப்படி தான் பண்ணுவான், இப்படி தான் இருப்பான், இப்படி தான் நினைப்பான்றவங்களுக்கு வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண போகிறது கிடையாது. அதனால் நாங்கள் எதை பற்றியும் இனிமேல் நாங்கள் காதில் வாங்கிக்க போகிறது கிடையாது. எங்கள் பொழப்ப நாங்கள் பார்க்க போகிறோம், எங்களோட முயற்சியை நாங்கள் போட போகிறோம்.
இந்த உயிர் 2 பேர் உயிர் இருக்குது. இந்த உயிர் கீழே போகிற வரைக்கும் நாங்கள் முயற்சி பண்ணுவோம். அப்போவும் எங்களால் முடியலைன்னா அது விதி. கடனால் தான் இருந்து கடனால் தான் சாகணும் இருந்தால் அது விதி. ஆனால் இந்த உயிர் இருக்கிற வரைக்கும் போராடாம விட்டோம்னா அது எங்களோட தப்புன்னு சொல்லி போராடலான்னு வந்துட்டோம். ஏன்னா எங்களை பொறுத்தளவுக்கு நான் சாகணும்னு நினச்சிருந்தா நேரம் நான் செத்த இடத்துல புல் முளைச்சிருக்கும். ஆனால் நான் சாகாமல் ஏகப்பட்ட இடத்துல இந்த யூடியூபர்ஸ் மட்டும்தான் எனக்கு உதவியாக இருந்திருக்கிறாங்க.
ஐயோ நாங்கள் ஒவ்வொரு மாதிரி டவுன் ஆகும்போது
நாங்கள் வந்து வீடியோ போட்டு அதுக்கப்புறம் இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா நியூயார்க்லேருந்து ஒரு சார் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அவர் ஃபோன் பேர் கூட எங்களுக்கு தெரியாது. ஆனால் இன்ன வரைக்கும் அவர் வந்து எங்களுக்கு கடைக்கு டேபிள் சேர் வாங்க போடுற, டேபிள் சேர் வாங்கி போடுறது கூட எனக்கு வந்து அவர் தான் உதவி பண்ணார் ஒழிச்சு, கடையில் இருக்க ஒரு ஒரு பொருளும் வந்து அந்த பணம் போட்ட அத்தனை உங்கள் பேருக்கும் சொந்தம் தான். அதனால் இந்த உயிர் உங்களுக்கு தான் சொந்தம்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
ஆமாம், இப்போ நான் வந்து ரயில்வே வேலைக்கு தான் போயிட்டுருக்கேன். ஆனால் இனிமேல் அந்த வேலையை காப்பாற்றணுங்கிறது எங்களோட இது உண்மை தான். ஆனால் சூழ்நிலை எந்த ரூட்டில் எங்கே கூட்டி போகுதுன்னு சத்தியமாக எங்களுக்கே தெரியல. நான் வந்து யூடியூப் சேனலும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், ப்ளஸ் ஹோட்டலும் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ப்ளஸ்ஸு வேலைக்கும் போகலாங்கிற எண்ணத்தில் தான் போயிட்டுருக்கேன். ஆனால் இது எல்லாத்துக்கும் அடித்தளம் அந்த ஹோட்டலு தான். அந்த ஹோட்டல் எங்களை கை விட்டுச்சோ இல்லை அந்த வருமானம் எங்களுக்கு ஏதாவது ஒன்றில் மிஸ் ஆச்சோ, ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு 500 ரூபாயாவது ஒரு ஃபேமிலிக்கு தேவை, ஒரு 200 ரூபாயாவது ஃபேமிலிக்கு தேவை. அந்த 200 ரூபாயாவது கொடுக்குறது வந்து இன்றைக்கி அந்த ஹோட்டலு தான்.
ஹோட்டல் தான்.
அந்த ஹோட்டலை நான் விட்டேன்னா மீதி இந்த யூடியூப் சேனலும் விட்ற மாதிரி ஆயிரும், என் வேலையும் விட்ற மாதிரி ஆயிரும், எங்கள் மனசையும் விட்ற மாதிரி ஆயிரும்.
விட்டனான்னு சொல்லாதீங்க, விடக்கூடாது அப்படின்ற முயற்சி மட்டும் பண்ணிகிட்ருக்கோம்.
விடக்கூடாது. ஆமாம். ஆமாம்.
அட்லீஸ்ட் எல்லாமே நம்மளை விட்டு போனாலும் நம்ம ரெண்டு பேரால், என்னால் என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணுறேன், உன்னால் என்ன பண்ண முடியுமோ அதை நீங்கள் பண்ண.
ஏன்னா இடையில எவ்வளவோ நண்பர்களாக இருக்கட்டும், எவ்வளோ பேர் சொன்னாங்க, எதுக்கு இவ்வளோ பிரச்சனையில் நீ இருந்துக்கிட்டு இருக்க, ஒன்று எங்கிட்டாவது போயிடலாம்ல, வேலை எல்லாத்தையும் விட்டுட்டு எங்கிட்டாவது போய் பொழைச்சிக்கலாம்ல, இல்லை ஏதோ ஒரு ஸ்டேட்டில் போய் ஒரு புது வாழ்க்கை வாழ்ந்துக்கலாம்லன்னு சொன்னாங்க.
நைட்டு ஒரு நேரம் கடையை வச்சு கூட
அப்படி ஓடி போகணும்னு நினச்சிருந்தாங்கன்னா 2019 நாங்கள் பிரச்சனையானப்பே நாங்கள் ஓடி போயிருப்போம்.
2019 இப்போ லாஸ்ட் வருஷம் வீடியோ போட்டுட்டு
இல்லை, வீடியோ போட்டப்போ கூட ஏதோ நீங்கள் போட்ட பணத்தை எடுத்துக்கிட்டு நாங்கள் எங்கிட்ட ஓடி போயிருக்கலாம். ஓடி போகணுங்கிறது எங்கள் எண்ணம் கிடையாது. இருந்து பதில் சொல்லுவோம். வந்து நம்மளை கேவலமாக பேசுகிறாங்களா பேசிட்டு போட்டோம். ஏன்னா அவங்க பணத்தை நம்ம வாங்கியிருக்கோம், அவங்களுக்கு வட்டி கட்டியிருக்கோம், பேசுனா பேசிட்டு போகிறாங்க. அந்த பணத்தை என்றைக்கும் நம்ம திருப்பி கொடுக்குற வரைக்கும் நம்ம அவங்கள்ட்ட திட்டு வாங்குறது தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திட்டு வாங்கினதால வாங்கிட்டோம். அவமானம் அசிங்கம்லாம் ஏகப்பட்டது பட்டாச்சு.
ஐயையோ அதெல்லாம் என்னது கொஞ்ச நாள் கஷ்டமாக இருக்கும், அப்புறம் அதே பழகிடும் அப்படின்ற மாதிரி.
அதனால் பழகி போய் அந்த மாதிரி
அதெல்லாம் கடையிலேயே வந்து நிறைய பேர்லாம் பேசியிருக்காங்க.
பேசியிருக்காங்க. கேவலம் கேவலமாக திட்டு வாங்கியாச்சு.
அதை நாங்கள் வீடியோ எடுத்து வச்சுருக்கோம். ஏன்னா நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா நம்மளோட ஆதாரத்துக்குன்றதுனால ஒரு கடங்காரங்களாக இருந்தாலும் சரி, இல்லை நேரில் வந்தாலும் சரி, இல்லை ஃபோனில் பேசினாலும் சரி, அவங்க பேசின ரெக்கார்ட் இருக்குது, அவங்க பேசின வீடியோ இருக்குது.
எனக்கு என்ன தெரியுமாங்க, எனக்கு
ஏன்னா எங்களோட ஆதாரம், எங்களுக்கு நாளைக்கு ஏதோ ஒன்று ஆனாலும் அது வந்து எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக ஆகும் அப்படின்றதுனால எடுத்து வச்சுருக்கோம்.
ஒன்றும் இல்லை, எனக்கு இன்னைக்கு எனக்கு ஒரே ஒரு ஆசை என்னென்னா, இப்போ நான் ரயிலில் இருக்கேன், இன்னைக்கு இல்லை, என்றைக்கோ ஒரு நாள் கண்டிப்பாக என்னோடய செட்டில்மெண்ட்டோ ஏதோ ஒன்று வரையிலேயே இந்த கடனை அடைச்சிட முடியுங்கிற நம்பிக்கை இருக்குது. ஆனால் அது வரைக்கும் எல்லோரும் பொறுக்கிறதா இருக்கட்டும், ஜெயப்பிரியாவிலேருந்து ஒரு கம்பெனியில் எனக்காக எம்ப்ளாயி ஒரு 15 பேர் கையெழுத்து போட்டிருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து பொறுப்பாங்களா வைப்பாங்களா? இந்த பிரச்சனைனா வந்து தாங்கிறதே பெருசாக இருக்குது. இங்கிட்டு கோர்ட்டு பிரச்சனை, இங்கிட்டு அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனைன்னு இதை தாங்கிறதே பிரச்சனை இருக்குது. இல்லைன்னா என்றைக்கு இருந்து நான் ரயில்வேலேருந்து இந்த பணத்தை கட்டுவேங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் அதுக்குள்ளே இவ்வளோ டார்ச்சரையும் தாங்கிக்கிட்டு தான் இன்றைக்கி இவ்வளவும் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம், வச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால் என்ன சொல்கிறதுன்னு தெரில.
உங்கள்கிட்ட எதனால இதெல்லாம் நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னா, நாங்கள் இன்றைக்கி என்ன மனநிலைமையிலேருந்து வீடியோ பண்ணுறோங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா, எங்களுக்கு உங்களோட தொடர்ந்த ஒரு சப்போர்ட்டு கொடுத்தீங்கன்னா, சப்போஸ் இது மூலியமாவது எங்கள் வாழ்க்கை எந்திரிச்சிடாதான்னு சொல்லி தான் திரும்பி உங்களை எல்லாத்தையும் நம்பி வந்திருக்கோம். திரும்பி எங்களால் முடிஞ்ச டேலண்ட்டு, எங்களால் முடிஞ்சதை நாங்கள் வீடியோ போடுறோம். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
தொடர்ந்து எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, எங்களுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் முயற்சி எடுக்கிறோம்.
ஆமாம்,
அந்த முயற்சி என்றைக்கா இருந்தாலும் ஒரு நாள் மாறும், நம்மளோட வாழ்க்கை மாறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு தான் தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்ருக்கோம்.
என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த கடன் பிரச்சனைலேருந்து எப்படியாவது தப்பிச்சு விட்டு என் பொண்டாட்டி பிள்ளைய விட்டுட்டு போயிட்டேன்னா அவங்க நிம்மதியாக இருப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
எங்கே விட்டுட்டு எங்கே போக போகிறீங்க?
ஒழிச்சு போகிறது சொல்ல, சப்போஸ் நம்ம செத்துறதுக்குள்ளே செத்துருவோம். இன்றைக்கி நாளைக்கு நம்ம படுத்து எழுந்திரிச்சாதான் சொல்ல முடியும்.
சொல்ல முடியாது, யாராக இருந்தாலும் லைஃபு மாறும்.
ஆனால் மனசுக்குள்ளே இருக்க ஒரே பயம் அந்த பிரச்சனையிலேருந்து மட்டும் வெளியே காப்பாற்றி விட்டுறணும் அப்படின்னு தான். அதை காப்பாற்றி விட்டோம்னா எனக்கு நிம்மதியான ஒரு லைஃபு. எல்ஐசி பணம் போட்டிருக்கேன். எனக்கு ஏதோ ஒன்று ஆச்சுன்னா ஒரு அளவு எல்ஐசி பணம் வரும். அதை எப்படி இவங்க சால்வ் பண்ணணுங்கிறத சொல்லி வச்சுருக்கேன். இருந்தாலும் உயிர் போகிற வரைக்கும் போராடுவோம்.
அதெல்லாம் எங்கேயும் எங்களை விட்டு போக முடியாது. எல்லாத்தையும் பிரச்சனைலாம் முடிச்சுட்டு நல்லபடியாக மறுபடியும் இந்த சோஷியல் மீடியாவில் நாங்கள் நல்லபடியாக இருக்கோன்றத ஒரு நாள் வீடியோ நாங்கள் போடுவோம். இப்போ தொடர்ந்து நாங்கள் என்னென்ன பண்ணிகிட்டு இருக்கோம், இப்போ இன்ஸ்டாகிராம் ரீல்ஸாக இருக்கட்டும், இல்லை ஷார்ட் ஃபிலிம் பண்ணலான்ட்டு இருக்கோம், ப்ளஸ் கடையில் என்னென்ன பண்ணுறோன்றதையும் நாங்கள் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறோம், வீடியோஸ் போடுறோம். எங்களை தொடர்ந்து உங்களுக்கு சப்போர்ட் மட்டும் கொடுங்க. ரொம்ப thanks.
ரொம்ப thanks, ரொம்ப thanks.
பாய்.
பாய்.